தியாகிகளின் தியாக வரலாறு என்ற தலைப்பிலே தொடர் உரையாக பல்வேறு செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். தியாகம் என்பது இஸ்லாமிய மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான ஒரு சிறந்த ஒரு நல்லமலாக இருக்கின்றது. தியாகம் என்பது பல வகையில் அமைந்திருக்கிறது. இந்த மார்க்கத்திற்காக, இறைவனுக்காக, இறை திருப்திக்காக தங்களுடைய உயிரை தியாகம் செய்வது ஒரு வகையான சிறந்த தியாகமாக இருக்கிறது. எப்படி தன்னுடைய உயிரை இந்த மார்க்கத்திற்காக தியாகம் செய்வது மிகச்சிறந்த ஒரு தியாகம் இருக்கிறதோ, அதுபோன்று நம்முடைய பொருளாதாரங்களை, இறைவன் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய செல்வங்களை, பொருளாதாரங்களை இறைவனுக்காகவும் இறை மார்க்கத்திற்காகவும் ஏழை எளிய மக்களுக்காகவும் நாம் செலவு செய்வது என்பதும் சிறந்த தியாகமாக இஸ்லாத்திலே கருதப்படுகிறது. அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே பாடம் பயின்ற அந்த நபி தோழர்களை சிறப்பித்து திருக்குர்ஆனில் பல்வேறு செய்திகளை சொல்லி காட்டுகிறான். அதிலும் குறிப்பாக மதீனாவை சார்ந்த அந்த தோழர்கள், அவர்களுக்கு அடையாளம் காணக்கூடிய வகையில் அவர்களுக்கு சொல்லக்கூடிய பெ பெயரை என்ன? அன்சாரிகள். அன்சாரிகள் என்றால் என்ன? உதவி செய்யக்கூடியவர்கள், ஆதரவு கரம் நீட்டக்கூடியவர்கள் என்பது அதனுடைய பொருளாக இருக்கின்றது. மக்காவிலிருந்து சொத்துக்களை, சுகங்களை அனைத்தை விட்டுவிட்டு மதீனாவுக்கு அகதிகளாக வந்த அந்த தோழர்களை அரவணைத்தவர்கள் மதீனாவை சார்ந்த அந்த தோழர்கள். அதனால்தான் அவர்களுக்கு அன்சாரிகள் என்று சொல்லப்படுகிறது. அந்த அன்சாரிகளை பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆன் சொல்கின்ற பொழுது, இஹிப்பூன மன் ஹாஜர இலைஹிம், தங்களின் பக்கம் யார் ஹிஜ்ரத் செய்து வருகிறார்களோ அந்த மக்களை இவர்கள் நேசிக்கின்றார்கள், விரும்புகின்றார்கள். வலா யஜிதூன ஃபீ ஃபீ சுதூரி அன்ஃபுஸிஹிம் ஹரஜன் மிம்மா ஊத்து, அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடியதை பற்றி அவர்கள் பொறாமை கொள்வது கிடையாது. மக்காவிலிருந்து வந்த அந்த தோழர்களுக்கு கொடுக்கப்படுவதை பற்றி இந்த மதீனாவை சார்ந்த அந்த தோழர்கள் பொறாமை கொள்வது கிடையாது, பொறாமை கொள்ள மாட்டார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். பொதுவாகவே மனிதர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய குணம் பொறாமை உணர்வு. இந்த பொறாமை உணர்வு என்பது எல்லா மனிதர்களுக்கும் இருக்கிறது.
ஒரு மனிதனுக்கு ஒரு விஷயம் வழங்கப்பட்டது என்றால், ஒரு அருள்கொடை கொடுக்கப்பட்டது என்றால், அதை பார்த்து நான் எனக்கு எந்த பொறாமையும் வராது என்று யாராலும் சொல்ல முடியாது. எந்த மனிதருக்கும் இயல்பான ஒரு குணம் அந்த பொறாமை உணர்வு என்பது. தன்னை விட ஒருவனுக்கு சிறந்த ஒன்று கிடைக்கும் என்றால் இவனுக்கு மட்டும் கிடைக்கின்றது, நமக்கு இல்லையே, நாம இப்படி கஷ்டத்தில் இருக்கிறோமே, துன்பத்தில் இருக்கிறோமே, நாம எவ்வளவு முயற்சி பண்றோம். படிக்கக்கூடிய மாணவன் இன்னொரு மாணவன் மார்க்கில் கொஞ்சம் கூட கூட சென்று விட்டான் என்றால் அவனை பார்த்து மார்க்கில் குறைந்தவன் பொறாமை கொள்வது இயல்பாக இருக்கிறது. அதே போன்று ஒரு வியாபாரம் செய்யக்கூடியவர் தன்னை விட ஒருவர் வியாபாரத்தில் உயர்ந்த நிலையில் செல்ல செல்கின்ற பொழுது அவரை பார்த்து பொறாமை கொள்வது இயல்பான ஒன்றாக இருக்கிறது. இப்படி பொறாமை உணர்வு என்பது எல்லா மனிதர்களுக்கும் இருக்கிறது. ஆனால் அல்லாஹு தாலா அந்த அன்சாரி தோழர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆன் சொல்கின்ற பொழுது அவர்களுக்கு மக்கா வாசிகளுக்கு கொடுக்கப்படுவதை பற்றி இவர்கள் பொறாமை கொள்ள மாட்டார்கள். சொல்வது யாரு? உள்ளத்தை பற்றி அறிந்த அந்த ரப்புல் ஆலமீன் பேசுகிறான். உள்ளத்தினுடைய எண்ணங்க ஓட்டங்களை அறிந்தவன், நன்கறிந்தவனாக இருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், இந்த அன்சாரி தோழர்கள் பொறாமை கொள்ள மாட்டார்கள். இவர்கள் எந்த அளவுக்கு அல்லாஹு தாலா அந்த தோழர்கள் இந்த பொருளாதார தியாகம் செய்வதில் முன்னோடிகளாக விளங்கியிருக்கிறார் என்பதற்கு பல செய்திகள் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் பள்ளிவாசல் இருக்கிறாங்க, அப்ப தோழர்களும் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒருவர் வருகிறார். வந்து ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொல்கின்றார், அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு வந்து பசியாக இருக்கிறது, எனக்கு உணவு வழங்குங்கள் என்று ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்கிறாங்க. அப்படி கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய மனைவிமார்களுடைய வீட்டுக்கு சொல்லி அனுப்புறாங்க. தன்னுடைய மனைவிமார்களுடைய வீட்டுல உணவு ஏதாவது இருந்தா கொண்டு வந்து அந்த தோழருக்கு கொடுங்க, அந்த மனிதருக்கு கொடுங்க. அப்போ ஒருவர் சென்று ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களுடைய வீட்டுல போய் கேட்டு பார்க்கிறாங்க. கேட்டு பார்த்துட்டு ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுடைய மனைவிமார்களுடைய வீட்டுல உணவு எதுவும் இல்லை, அவருக்கு கொடுப்பதற்கான சாப்பாடு எதுவும் கிடையாது. இப்ப ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு வறுமையான சூழ்நிலையில் வாழ்ந்திருக்கிறாங்க. அப்படி வறுமையான சூழ்நிலையில் வாழ்ந்த பொழுது கூட ஒருவர் பசியோடு வந்து நிற்கின்றார், பசியோடு வந்து உணவு கேட்கின்றார் என்று சொல்லுகின்ற பொழுது அதை அவங்களுக்கு கொடுப்பதற்கு ரசூலுல்லாஹ் முன் வருகின்றார்கள். அப்போ உணவு இல்லை என்று சொல்லப்பட்ட உடனே ரசூலுல்லாஹ் சஹாபாக்கிட்ட கேட்கிறாங்க, இன்றைய இரவு பொழுதுல இந்த மனிதருக்கு உங்கள் யாராவது உணவு கொடுக்க தயாரா, சாப்பாடு கொடுக்க தயாரா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்படி கேட்கும் பொழுது ஒருவர் எழுந்திருக்கிறார், ஒரு அன்சாரி தோழர். அன்சாரிகள் எந்த அளவுக்கு பொருளாதாரத்தை செலவு செய்வதை சிறந்து விளங்கி இருக்கிறார்கள், அந்த தியாகத்துல முன்னோடிகளா இருந்திருக்க என்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு சான்றா இருக்கிறது. அப்போ ஒருவர் எழுந்திருக்கிறார். எழுந்திருச்சு, அல்லாஹுடைய தூதரே, இன்றைய இரவு பொழுதுல இந்த மனிதருக்கு பசியோடு வந்து உணவு கேட்கக்கூடிய இந்த மனிதருக்கு நான் உணவு வழங்குகிறேன், என்னுடைய வீட்டுக்கு நான் அழைத்து செல்கிறேன் என்று சொல்லிட்டு அவரை கூட்டு போறாங்க.
தன்னுடைய வீட்டுக்கு அந்த அன்சாரி தோழர் உணவு கேட்டு பசியோடு வந்த அந்த மனிதரை அழைத்து கொண்டு செல்கின்றார்கள். சென்று வீட்டினுடைய வெளியில நிறுத்திட்டு வீட்டுக்குள்ள போய் தன்னுடைய மனைவி இடத்துல சொல்றாங்க, நம்முடைய வீட்டுக்கு இன்னைக்கு அல்லாஹ்வின் தூதருடைய ஒரு விருந்தாளி உணவு உண்ண வந்திருக்கிறார், அவருக்காக உணவை நீ ஏற்பாடு செய், தயார் செய். அப்படி சொல்லுகின்ற பொழுது அந்த பெண்மணி சொல்றாங்க, நம்ம வீட்டுல இன்னைக்கு உணவு வந்து மாவு என்பது கொஞ்சமாக தான் இருக்குது, அந்த மாவை வைத்து நான் ரொட்டி சுட்டேன் என்றால் அது நம்முடைய குழந்தைகளுக்கு தான் கொடுக்க முடியும், நமக்கு கூட அது கிடைக்காது. ஏன்னா இன்னைக்கு அந்த அளவு கொஞ்சமாக தான் இருக்குது, அதுல தயார் பண்ணக்கூடிய உணவு நம்முடைய குழந்தைகளுக்கு தான் போதுமானதாக இருக்குமே தவிர நாம கூட இன்னைக்கு பசியோடு பட்டினியோடு தான் இரவை கழிக்க வேண்டும். இப்ப இப்படி இந்த நேரத்தில் என்ன செய்யறது அப்படின்னு அந்த பெண்மணி கேட்கிறாங்க. விருந்தாளி வந்திருக்கிறாங்க, நம்முடைய குழந்தைகளுக்கு உணவு கொடுக்க வேண்டும், நாம உணவு நமக்கு கூட இன்னைக்கு உணவு கிடையாது, இப்படிப்பட்ட சூழ்நிலையை நம்ம இருக்கிறோமே. அப்ப அந்த தோழர் சொல்கின்றார்கள், எந்த அளவுக்கு அவங்க வந்து இதுதான் மிகப்பெரிய தியாகம். அப்ப அந்த தோழர் சொல்றாங்க, அந்த அன்சாரி தோழர் தன்னுடைய மனைவி இடத்துல, நீ உணவு தயார் செய், குழந்தைகளை வந்து அதாவது உணவு தயார் செய்வதை போல பாவனை காட்டி அவர்களை தூங்க வைத்து விடு, அவர்களுக்கு இன்னைக்கு உணவு கொடுக்க வேண்டாம். எந்த மனிதனுக்காவது இப்படி ஒரு சிந்தனை வருமா? தன்னுடைய பிள்ளை ஒரு தாய்க்கு தம் புள்ள பசியோடு இருப்பதை எந்த ஒரு தாயாவது விரும்புவாளா? எந்த ஒரு தகப்பனாவது விரும்புவாரா? தான் சாப்பிடாட்டாலும் பரவாயில்லை, தம் பிள்ளைக்கு கொடுக்கணும். அப்படிதான் எந்த ஒரு பெற்றோரும் நினைப்பார்கள். இப்போ இது ஒரு சாதாரண விஷயம் இல்லை, மிகப்பெரிய ஒரு விஷயம். எந்த ஒரு மனிதருக்கு அவ்வளவு சீக்கிரத்தில் இப்படிப்பட்ட ஒரு சிந்தனை வந்து விடாது. அப்ப அந்த தோழர் சொல்கிறார், நீ குழந்தைகளுக்கு உணவு சமைப்பதை போல பாவனை காட்டி அவர்களை தூங்க வைத்து விடு, அதற்கு பிறகு உணவை தயார் செய், தயார் செய்து அந்த உணவை நான் அவரை உள்ளே அழைத்து வருகிறேன், அவருக்கு முன்னால் கொண்டு வை. முன்னால் கொண்டு வைத்து விட்டு, அன்னைக்கு வந்து விளக்குகள் சொல்றது திரியிலான நெருப்பாலான விளக்குகள் தான். அந்த விளக்கை கொண்டு வந்து விளக்கை சரி செய்வதை போல அதை அணைத்து விடு. நாம் அவருக்கு முன்னாடி உட்கார்ப்போம், நாமளும் சாப்பிடுவதை போன்று பாவனை செய்வோம், ஆனால் அவர் சாப்பிடட்டும், அந்த உணவு அவர் சாப்பிடட்டும், நாம இன்னைக்கு பட்டினி இருப்போம். அப்போ அது போன்று அந்த பெண்மணியும் அதுக்கு சொல்லி கட்டுப்பட்டு, கணவருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அப்படியே செய்யறாங்க. அவர் உள்ளே வந்தவர் வயிறு நிரம்ப சாப்பிட்டு விட்டு செல்கின்றார். இந்த தோழர் அல்லாஹுடைய தூதரிடம் காலையில் போக போறாங்க. ரசூல்லா அவருடைய நிலையை பார்த்து, அவர் நேற்று இரவிலே நடந்து கொண்ட அந்த நிலையை பார்த்து அல்லாஹுடைய தூதர் மகிழ்ச்சியோடு சொல்கின்றார்கள், உங்கள் விஷயமா அல்லாஹு தஆலா திருக்குரானில் இறைவசனத்தை இறக்கி அருளி இருக்கின்றான்.
அல்லாஹ் தஆலா அந்த வசனத்திலேயே யுஹிப்பூன மன் ஹாஜர இலைஹும், தங்களின் பக்கம் ஹிஜ்ரத் செய்து வரக்கூடியவர்களை அவர்கள் நேசிக்கின்றார்கள், அவர்களுக்கு கொடுக்கப்படுவதை பற்றி இவர்கள் பொறாமை கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லிட்டு தொடர்ந்து அல்லாஹ் அந்த இறைவசனத்தில் சொல்கிறான், வயூசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா. தங்களுக்கு தேவை இருந்தாலும் அவர்கள் தங்களை விட மற்றவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கின்றார்கள், மற்றவர்களை தேர்ந்தெடுக்கின்றார்கள் என்று அவர்களை அந்த தோழரை பாராட்டி அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் இறைவசனத்தை அருளுகிறான். அப்ப இதுவெல்லாம் மிகப்பெரிய ஒரு தியாகமாக நம்ம பார்க்கின்றோம். இந்த அன்சாரி தோழர் மட்டுமில்லை, சஹாபாக்கள் தங்களுடைய பொருளாதாரத்தை நல்ல விஷயங்களுக்காக, அறப்பணிகளுக்காக வாரி வழங்கி இருக்கின்றார்கள். அப்ப இதுவும் மிகப்பெரிய ஒரு தியாகத்தினுடைய முன்னோடியாக இருக்கிறது, மிகப்பெரிய ஒரு தியாகமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட தியாகங்களை எல்லாம் நாமளும் செய்வதற்கு முன் வரக்கூடியவர்களாக, ஏனென்றால் இதற்கெல்லாம் இறைவனிடத்தில் ஏராளமான நன்மைகள் இருக்கிறது. அப்ப இதை நாம பார்க்கின்றோம். இது போன்று தியாகிகளுடைய வாழ்க்கையில இந்த மார்க்கத்திற்காக தியாகம் செய்தவர்கள், இறைவனுக்காக இறை வழிக்காக தியாகம் செய்தவர்கள் என்று ஏராளமான இருக்கிறார்கள். தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் அந்த செய்திகளை வரக்கூடிய வாரங்களை அறிந்து கொள்ளும் என்று கூறி என்னுடைய இந்த உரை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.